சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற மே 2025 ஆண்டு கிரகங்கள் குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் உள்ளன. அதையொட்டி ராகு கேது பெயர்ச்சிகள், ராகு கேது வேத ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகங்களாகவும் தென்புலம் தென்புள்ளி என்றும் வடபுள்ளி என்றும் செம்பாம்பு கரும்பாம்பு என்றெல்லாம் சிறப்புற வர்ணிக்கப்படுகிறது. இந்த ராகு கேதுக்கள் பரம்பரை விஷயங்களை நம் ஒவ்வொரு ஜாதகருக்கும் கர்ம வினையாக கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் இந்த ராகு இடமாக மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது இடமாக கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மே மாதம் 2025 பெயர்ச்சி ஆகிறார்கள். அதையொட்டி ஒவ்வொரு ஜாதகருக்கும் கோச்சார ரீதியாக தொழில் வகை மாற்றங்கள், திடீர் எதிர்பாராத தொழில் வகை திடீர் மாற்றங்களும், வியாபாரத்தில் கூடுதல் லாபமும் அல்லது கூடுதல் நஷ்ட கஷ்டங்களும், கடன் ஆகுதலும், வியாபாரத்தில் இருந்து விலகுதலும், வியாபார கூட்டாளிகள் முறிவு அல்லது புதிய வியாபாரத்தை தொடங்கி சிறப்புற வாழ்தல், இப்படியாக ஏதேனும் ஒன்று, அதாவது ராகு கேதுக்கள் திடீரென்று ஏற்றமும் இரக்கமும் தரவல்ல கிரகங்களாக வேத ஜோதிட சாஸ்திரம் சித்தரிக்கிறது. அதன் அடிப்படையில் ஒருவருக்கு கூடுதலாக நன்மையோ அல்லது கூடுதலாக சிரமங்களோ ஏற்படும் என்பதே விதி. அதன் அடிப்படையில் உறவு முறைகளில் குடும்பத்தில் பிரச்சனை, காதல் வயப்பட்டிருப்பவர்களுக்கு புதிய வகை சிக்கல்கள், காதல் முறிவு, குடும்ப உறுப்பினர்களிடையே வழக்குகள், கணவன் மனைவி பிரிவுதல், வழக்கு, விவாகரத்து, கோபதாபங்கள், இப்படியாக உறவு முறைகளில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் ராகு கேது என்றால் மிகையாகாது. அதேபோல் பணவரவு, கூடுதலாக பணவரவு அல்லது பணம் வரவில் தடங்கல்கள், தாமதங்கள், பணப்புழக்கம், சீரற்ற பணப்புழக்கம், இப்படியாக கஷ்ட நஷ்டங்கள், கடன் படுதல், அவமானப்படுதல், திடீர் சங்கடங்களால் நிலை குலைந்து போதல், இப்படியாக ஏற்ற இறக்கங்களை தரவல்ல கிரகம் என்றால் மிகையாகாது. சிலருக்கு இந்த தருணங்களில் ஆன்மீகத்தில் நாட்டமும், ஆன்மீகத்தில் புதிய வகை பரிசீலனை, சுய மதிப்பீடு, சுய ஒழுக்கம் ஆகியவற்றையெல்லாம் கேது கிரகம் கற்றுத்தரும். அல்லது சிலருக்கு ஈடுபாடற்ற தன்மையும் விரக்தியான மனநிலையும், ஆன்மீகத்திலிருந்து விட்டு விலகுதலும், நாத்திகவாதியாக பேசுதலும், நாத்திகத்தை நாடுதலும், இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் தரவல்லது என்றால் மிகையாகாது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் திடீர் மாற்றங்களை ஒருவருடைய ஜாதகரின் வாழ்வில் உண்டு பண்ணக்கூடியது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் வருகிற மே 2025 ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 18 மாத காலமும், கேது கிரகம் கன்னியா ராசியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகி 18 மாத காலமும், அதாவது 1.5 ஆண்டுகள் தங்கி கோச்சார ரீதியாக பலன்களை தரவல்லது. ஒவ்வொருவருக்கும் ஜாதக தனி ஜாதக பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது இருக்கும் இடத்தையும் லக்னம் ராசி பொறுத்து வயது திசா புத்தி அந்தர காலங்களை எல்லாம் ஒப்பிட்டு நோக்கி பலன் எடுப்பதே சிறப்பானதாக இருக்கும். இருப்பினும் கோச்சாரத்தில் வருகிற இந்த ராகு கேதுக்கள் சில மாற்றங்களையும் முடிவுகளையும் எடுக்க வல்லது என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு குடும்பத்தில் தாயாரின் உடல்நிலையில் மிகுந்த அக்கறை செலுத்த வேண்டிய தருணமாக இருக்கும். தாயாருக்கு திடீர் மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சை உண்டாகலாம். சிலருக்கு பூர்வீக சொத்து கைமாறக்கூடும். வீடு நிலம் விற்க பூர்வீகத்தின் இடத்தை விற்று புதிய இடத்தை மாற்றியமைத்துக் கொள்வதற்கான சரியான நேரமாக இருக்கும். குழந்தைகள் சுப விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெறுவதால் பண விரயம் சுப விரயமாக கருத்தில் கொள்ள வேண்டும். பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வேலை தொழில் நிமித்தமான சங்கடங்கள், வியாபார முதலீடுகளில் சுணக்கம் அல்லது வியாபாரத்தை பெருக்கும் வகையில் லாப முதலீடுகள் என ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வருகிற 18 மே மாதத்திலிருந்து 18 மாத காலம் வரைக்கும் இந்த ராகு கேது கோச்சார ரீதியாக இது மாதிரியான பலன்களை, அதாவது கூடுதலாகவும் மிகுந்த குறைவாகவும் தரவல்ல பலன்களே இருக்கக்கூடும். பணம் புரட்டுவதில் சிக்கல் ஏற்படுவோம். வாய்மை தவிர்த்து பொய்மை வாக்கில் இருக்கக்கூடும். உணவு பழக்கங்களில் மாற்றங்கள், அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்வதால் உடல் அசதி, மனச்சோர்வு, புதிய இடம், புதிய உணவு, தூக்கமின்மை, அலைச்சல், இதனால் மருத்துவ ஆலோசனை தேவைப்படலாம். அஜீரண கோளாறு, இவையெல்லாம் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவுகள். பல், நரம்பு, கண், காது சம்பந்தமான கோளாறு, மூச்சு விடுதலில் சிரமம், தோல் நோய், மயிர் கொட்டுதல் போன்றவற்றையெல்லாம் உடனடி மருத்துவ தீர்வு கண்டு மருத்துவ ஆலோசனை பெற்று வருவது சிறப்பு சேர்க்கும். மேலும் உணவு பழக்கங்களால், வேற்றிட பிரயாணங்களால் அகால போஜனம், தூக்கமின்மை, உடல் சோர்வு, மனச்சோர்வு இவையெல்லாம் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவி, வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள் இவர்களுடைய தர்க்கமும் பிரயாணத்தில் இடைஞ்சல்களும் கருத்து வேற்றுமை உண்டாகி மன உளைச்சல், உடல் உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். எனவே அவர்கள் பிறர் கூறும் கருத்துக்களுக்கு செவிசாயுங்கள். அவர்கள் கூறும் கருத்தின் உண்மை தன்மை நல்ல புரிதலுடன் அணுகுங்கள் அல்லது ஒதுங்கியிருங்கள். மௌனம் காத்து அவர்களிடம் பொறுப்பை ஒப்படையுங்கள். இருப்பினும் உங்களுக்கு ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழல் உருவாகி சங்கடத்திற்குள்ளாக நேரிடலாம். அது கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கக்கூடும். ராகு கேதுக்கள், ராகு விரிவாக்கம், பிரம்மாண்டம், கற்பனை, கேது தனிமை, விரக்தி, விட்டு விலகுதல், சுருங்குதல், இப்படியாக பலன்களை தரவல்ல நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே இதனால் தைரிய வீரிய குறைவு, வெற்றிகளில் சுணக்கம், திடீர் மனம் சார்ந்த குழப்பங்கள், உடல் சோர்வு, மூத்த உறுப்பினர்கள் எதிர்க்க வேண்டாம், அவர்கள் கருத்துக்களுக்கு செவி சாயுங்கள். அதாவது ராகு தந்தை வழி பாட்டனையும் கேது தாய் வழி பாட்டனையும் குறிக்கக்கூடிய கிரகமாக வேத ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் தந்தை வழிப்பாட்டன் அல்லது தாய் வழிப்பாட்டனுடைய ஒத்தாசை, அவர்களுடைய அனுபவ பாடங்களை ஏற்று நடத்தி செல்வதால் கிரக தோஷங்கள் விலகும். உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக அவர்கள் உங்களை வழிகாட்டி உங்களை பின்தொடரக்கூடும், உதவக்கூடும். எனவே அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாயுங்கள். மேலும் அண்டை அயலார், வேற்று மதம், இனம், மொழி பேசுபவர்களிடமிருந்து ஒதுங்கியிருங்கள். ஜாமீன் கையெழுத்து, உத்தரவாதம் கொடுப்பதை தவிருங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப பொருட்கள், குடும்பத்திற்கு வேண்டிய விலை உயர்ந்த நகை, வைர நகை, தங்கம், ஆபரண சேர்க்கை விசேஷங்களுக்கு வாங்குவதால் போய் டெபாசிட் கரையக்கூடும். இதனால் மன உளைச்சல், சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடலாம். இருப்பினும் இதெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ஒட்டி கோச்சார ராகு கேதுக்கள் இந்த மாதிரியான பலன்களை தருகிறது என்பதை நல்ல புரிதலுடன் அணுகி செயல்படுங்கள். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகரை அணுகி இந்த ராகு கேது சனி குரு பெயர்ச்சிகள், ஆண்டு கிரகங்களான இந்த 4 பெயர்ச்சிகள் எனக்கு எந்த மாதிரியான பாதிப்பை தரவல்லது என்பதையெல்லாம் தெரிந்து கேட்டு தெளிவு பெற்று அதன்படி நடங்கள். அல்லது உங்கள் சந்தேகங்களை என்னிடமும் நீங்கள் ஆன்லைன் வாயிலாக, தொலைபேசி வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக கேட்டு தெரிந்து தெளிவு பெறலாம். நன்றி, வணக்கம். கூடுதலாக கடகராசி அன்பர்களுக்கு பிரார்த்தனையாக வக்ர தெய்வங்கள் குடிகொண்டுள்ள ஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் நல்ல மன அமைதி கிட்டும். வக்ர தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு, பெண் தெய்வங்கள் மகமாயி, மாரியம்மன், வெட்டுக்காளி, இப்படி காளியம்மன், மாரியம்மன் கோயில்களுக்கு உக்கிர தெய்வங்களை வணங்கி முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.